டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டிங்க ஓனர் ரெண்டு ஓனர் டயர் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனுக்கு வந்திருக்குங்க வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது டாப் அவைலபிளாக இருக்குங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டி சேரோடாத வண்டி தாங்க வண்டியில் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் குண்டடம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பியின் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க மகேந்திரால ஃபோர்ஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு உண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாம் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே